இஸ்ரேலுக்கு முழு ஆதரவாக உள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மீண்டும் உறுதிபட உள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் நேற்று முன்தினம் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும்படி அமெரிக்க ராணுவத்திற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உத்தரவு பிறப்பித்தார். இந்நிலையில் இஸ்ரேலுக்கு முழு ஆதரவாக உள்ளதாக ஜோ பைடன் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் ஏற்றுக்கொள்ள முடியாத தாக்குதலை பற்றி விவாதிக்க ஜி செவன் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கான அமெரிக்காவின் இரும்பு கவச உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவதாகவும் அவர் பதிவிட்டுள்ளார்.